Hello friends, welcome to newstamilonline. இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா ரொம்பவுமே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை பத்தி தான் பார்க்க போறோம். அமெரிக்கா எப்படி உருவாச்சு, இந்த உலகத்தோட ரொம்பவுமே சக்தி வாய்ந்த நாடு எது, உலகத்தோட வல்லரசு நாடு எது அப்படின்னு கேட்டா உங்களுக்கு பதில் தெரியல அப்படின்னாலும் நீங்க யோசிச்சு பார்க்கலாம். எந்த நாட்டுல பொருளாதாரம் அதிகமா இருக்கு, எந்த நாட்டுல ராணுவ சக்தி அதிகமா இருக்கு, எந்த நாட்டோட பொருள் உலகத்துல எல்லா பகுதிகள்லயும் இருக்கு அப்படின்னு நீங்க யோசிச்சா யுனைடெட் ஸ்டேட் ஆஃப் அமெரிக்கா தான் அப்படிங்கிறது கண்டிப்பா உங்களுக்கு தெரியும். ஆனா இங்க இருக்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, எப்படி அமெரிக்கா உலகத்தோட நம்பர் ஒன் சூப்பர் பவரா மாறுச்சு அப்படிங்கிறது தான். இன்னைக்கு வீடியோல உலகத்தோட நம்பர் ஒன் சூப்பர் பவரா அமெரிக்கா எப்படி மாறுச்சு, அதோட வரலாறு என்ன அப்படிங்கறத தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். அமெரிக்கா உலகத்தோட நம்பர் ஒன் சூப்பர் பவரா எப்படி மாறுச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அதோட வரலாறு என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். பதினஞ்சாம் நூற்றாண்டுக்கு முன்னாடி வரைக்கும் ஆசியா, ஐரோப்பா கண்டங்கள்ல வாழ்ந்த மக்களுக்கு அமெரிக்கா அப்படின்னு ஒரு மிகப்பெரிய நிலப்பரப்பு இருக்கக்கூடிய விஷயம் தெரியாம தான் இருந்தது. அதாவது சரியா பதினஞ்சாம் நூற்றாண்டு வரைக்கும் உலக வரைபடத்துல கூட அமெரிக்காவோட நிலப்பரப்பு கிடையாது. அப்போதான் இத்தாலி நாட்டை சேர்ந்த எக்ஸ்ப்ளோரரான கிறிஸ்டோபர் கொலம்பஸ் ஆசியாவோட இந்திய பகுதிக்கு போக போறதா சொல்லி சில மக்களையும் கப்பல்ல ஏத்தி கடல் வழியா பயணம் செஞ்சாரு. பல மாத கடல் பயணத்துக்கு அப்புறமா கடைசியா ஒரு நிலப்பரப்புல வந்து கிறிஸ்டோபரும் அந்த மக்களும் இறங்குனாங்க. அங்க தங்கி இருந்த கொஞ்ச நாள்ல கிறிஸ்டோபர் கொலம்பஸுக்கு தெரிய வருது, தான் வந்தது இந்தியாவே கிடையாது, நாம வேற ஏதோ ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம் அப்படின்னு. இப்படி கிறிஸ்டோபர் கொலம்பஸும் அந்த மக்களும் அந்த இடத்துக்கு போன போது அங்க ரெட் இந்தியன்ஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பழங்குடி மக்கள் வாழ்ந்துகிட்டு இருந்திருக்காங்க. இவங்க தான் அங்க காலம் காலமா வாழக்கூடிய பூர்வக்குடி மக்கள். அந்த காலத்துல அமெரிக்க நிலப்பரப்புல நேட்டிவ் அமெரிக்கன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பூர்வக்குடி மக்கள் வாழ்ந்து வந்தாங்க. இந்த நேட்டிவ் அமெரிக்கன்ஸ் எல்லாமே இப்போ எங்க போனாங்க? இன்னைக்கு அமெரிக்கால வாழக்கூடிய அமெரிக்கர்கள் உண்மையிலே யாரு, எங்க இருந்து வந்தவங்க? ஒரு காலத்துல மிகப்பெரிய காடா இருந்த அமெரிக்கா இன்னைக்கு எப்படி வல்லரசு நாடா மாறினாங்க? இப்படி பல கேள்விகள் இருக்கு. ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தி ரெண்டுல கிறிஸ்டோபர் கொலம்பஸ் அமெரிக்கா அப்படிங்கிற ஒரு நிலப்பரப்பை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் அந்த காலத்துல சக்தி வாய்ந்த ஐரோப்பிய நாடுகளா இருந்த பிரான்ஸ், பிரிட்டன், ஸ்பெயின் போன்ற நாடுகள்ல இருந்து அமெரிக்கால அதிகமான வளங்கள் நிறைஞ்சிருக்கு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமா யூரோப்ல இருந்து அமெரிக்காக்கு குடியேற ஆரம்பிச்சாங்க. இப்படி ஸ்பெயின், பிரான்ஸ் போன்ற நாடுகள்ல இருந்து மக்கள் அமெரிக்காக்கு குடியேறினது மட்டும் இல்லாம அங்க ஏற்கனவே வாழ்ந்துட்டு இருந்த ரெட் இந்தியன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பூர்வக்குடி மக்கள் பல பேரை கொன்னாங்க. இப்படி ஐரோப்பியர்களோட ஆதிக்கம் அமெரிக்கால அதிகமாக அதிகமாக கிட்டத்தட்ட எண்பது சதவீதத்துக்கும் மேல நேட்டிவ் அமெரிக்கன்ஸ், அமெரிக்க பூர்வக்குடி மக்கள் கொல்லப்பட்டாங்க. அதுக்கு அப்புறமா மீதி இருந்த அந்த இருபது சதவீதம் பூர்வக்குடி மக்களும் ஐரோப்பியர்கள் இங்க இருந்து அமெரிக்காக்கு போகும்போது ஸ்மால் பாக்ஸ் அப்படிங்கிற நோயையும் கொண்டு போனாங்க. அந்த ஸ்மால் பாக்ஸால அங்க இருந்த பூர்வக்குடி மக்கள் எல்லாருமே இறந்து போனாங்க. இதுக்கு அப்புறமா அதிகமா ஸ்பெயின் மக்கள் தான் அங்க போய் வாழ ஆரம்பிச்சாங்க. இதோடைய காரணமா தான் இன்னைக்கு ஸ்பெயின் நாட்டுல பேசப்படக்கூடிய ஸ்பானிஷ் மொழி அமெரிக்கா முழுவதிலையுமே பரவி இருக்கு. இப்படி சில நூற்றாண்டுகளா ஸ்பெயின் நாட்டோட கட்டுப்பாட்டுல இருந்த அமெரிக்கா அடுத்ததா ஆயிரத்தி அறுநூறுல பிரிட்டன் அரசு குடும்பத்தோட கட்டுப்பாட்டுக்கு கீழே வந்தது. இப்படியே அடுத்த நூறு ஆண்டுகளுக்கு ஸ்பெயின், பிரிட்டன், பிரான்ஸ் அப்படின்னு மூணு நாடுகளும் அமெரிக்காவை கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருந்தாங்க. இந்த காலகட்டத்துல தான் கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதத்துக்கும் மேற்பட்ட நேட்டிவ் அமெரிக்கன்ஸ் இறந்து போய் ஒரு கட்டத்துல அந்த மக்களே இல்லாம போயிட்டாங்க. இதுக்கப்புறமா அமெரிக்கால போய் குடியேறின ஐரோப்பியர்கள் எல்லாரும் பிரிட்டன் அரசாங்கத்தோட ஆட்சிக்கு கீழே வந்தாங்க. இந்த காலகட்டத்துல பிரிட்டன் அரசோட கொடுமைகள் தாங்க முடியாம சரியா ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி அஞ்சு அமெரிக்கர்கள் எல்லாருமே ஒண்ணு சேர்ந்து பிரிட்டன் அரசாங்கத்துக்கு எதிரா மிகப்பெரிய புரட்சிய பண்ணாங்க. இதுதான் வரலாற்றிலேயே பிரிட்டன் அரசாங்கத்துக்கு எதிரா முதல் புரட்சி அப்படின்னு சொல்லப்படுது. அமெரிக்கர்கள் தங்களுடைய சுதந்திரத்துக்கு வேண்டி பிரிட்டன் அரசாங்கத்துக்கு எதிரா கடுமையா போராடி கடைசியா அந்த போராட்டத்திலையும் வெற்றி பெற்று ஜூலை நாலு ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஆறு அன்னைக்கு சுதந்திர நாடா அமெரிக்கா மாறுச்சு. இந்த விஷயத்துல அமெரிக்கா பிரிட்டனுக்கு எதிரா இந்தியர்கள் மாதிரி அகிம்சை வழியை பின்பற்றாம நேரடியா மிகப்பெரிய போராட்டத்துல ஈடுபட்டதாலதான் ஒரே வருஷத்துல அமெரிக்கா சுதந்திர நாடா மாறுச்சு. ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஆறுல அமெரிக்கா அப்படிங்கிற ஒரு சுதந்திர நாடு உருவானதுக்கு அப்புறம் பக்கத்துல இருக்கக்கூடிய சின்ன சின்ன நாடுகளும் அமெரிக்கா கூட சேர ஆசைப்பட்டது. கடைசியா பல நாடுகள் சேர்ந்துதான் யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்கா அப்படிங்கிற ஒரு நாடு உருவாச்சு. காலம் காலமா மன்னர் ஆட்சி முறையே எல்லாரும் பின்பற்றிக்கிட்டு இருந்ததுனால புதுசா ஒரு ஆட்சி முறையை உருவாக்கணும் அப்படின்னு அமெரிக்கர்கள் நினைச்சாங்க. அதுக்காக மக்களவை தேர்தலை அமெரிக்கா அறிமுகப்படுத்துச்சு. இதனாலதான் உலகத்திலேயே முதன் முதல்ல மக்களவை தேர்தலை கொண்டு வந்த நாடு அமெரிக்கா அப்படின்னு சொல்லப்படுது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அமெரிக்கா சக்தி வாய்ந்த நாடா மாறினதுக்கு இன்னொரு மிகப்பெரிய காரணம் திறமை உள்ள மக்கள் எந்த ஒரு நாட்டை சேர்ந்தவங்களா இருந்தாலும் அவங்களை எல்லாரையும் அமெரிக்காக்கு வர வச்சு குடியுரிமை தந்து தங்களுடைய நாட்டு மக்களாகவே பார்த்துக்க கூடிய பழக்கம் அமெரிக்கா கிட்ட இருந்தது. இதனாலதான் அமெரிக்கா பல நாட்டை சேர்ந்த மக்கள் வாழக்கூடிய ஒரு இடமா இருக்கு. அப்படியே திறமையான மக்களை தங்களுடைய நாட்டுக்கு கூட சேர்த்துக்கிட்டா அதனால அவங்களும் முன்னேறுவாங்க. அதே சமயத்துல அமெரிக்காலையும் முன்னேற்றம் அடைஞ்ச ஒரு நாடா மாறும் அப்படிங்கிறது தான் இந்த அத்தனை விஷயத்தையும் அவங்க பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அந்த வகையில நம்ம பார்க்கும்போது இந்தியர்கள்லயும் பல பேர் அமெரிக்கால வாழ்ந்துகிட்டு வராங்க. அதுல ஒரு சிலர் தான் சுந்தர் பிச்சை, சுனிதா வில்லியம்ஸ், கல்பனா சாவ்லா போன்ற இந்திய வம்சாவளியை சார்ந்த மக்கள். இது போக ஐரோப்பியர்கள், ஆப்பிரிக்கர்கள், சீனர்கள் இப்படி பல பேர் அமெரிக்கால இருக்காங்க. இப்போ சுதந்திரம் கிடைச்சதுக்கு அப்புறமா சாதாரணமா இருந்த ஒரு நாடு எப்படி வல்லரசு நாடா மாறுச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஐம்பதுக்கு மேற்பட்ட நாடுகள் ஒன்னா சேர்ந்துதான் United States of America. America United ஸ்டேட்டா மாறினதுக்கு அப்புறமா பல நாடுகளை தங்களோட சேர்த்துக்கிறதுக்காக ஆசைப்பட்டாங்க. இதுக்கான காரணம் யுனைடெட் ஸ்டேட் மிகப்பெரிய நிலப்பரப்பை கொண்டது. அதே சமயத்துல எல்லா விதமான கனிமங்களும் வளங்களும் நிறைஞ்ச நாடா இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு பல நாடுகள் கிட்ட காசு கொடுத்து அந்த நாட்டை தங்களோட சேர்த்துக்கிட்டாங்க. இப்படிதான் யுனைடெட் ஸ்டேட் ஆஃப் அமெரிக்கா ஒரு பெரிய நாடா மாறுச்சு. என்னதான் பெரிய நாடா இருந்தாலும் world war one, world war two இப்படி இந்த ரெண்டுலயுமே இவங்களோட பங்களிப்பு இருந்ததா அப்படின்னு கேட்டா அமெரிக்காவோட பங்களிப்பு ரெண்டு உலக போர்கள்லயும் பெரிய அளவு இல்ல. இதுக்கான காரணமா அமெரிக்கா கிட்ட நிலப்பரப்பு ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் உலக போர்ல சண்டையிடுறதுக்கு விருப்பம் இல்லாம தான் இருந்தாங்க. அந்த நேரத்துல தான் அமெரிக்கர்கள் ஒரு விஷயத்த பண்றாங்க. உலக போர்ல தான் அவங்க கலந்துக்கல, ஆனா உலக போருக்கு தேவையான எல்லா ஆயுதங்களையும் அவங்க தயாரித்து தர்றதா ஐரோப்பிய நாடுகளுக்கு ஆயுதங்களை எல்லாம் சப்ளை பண்ணக்கூடிய நாடாவும் அமெரிக்கா மாறுச்சு. இதனால அமெரிக்காவுக்கும் ஐரோப்பிய நாடுகள் கிட்ட இருந்து அதிகமான வருமானமும் வர ஆரம்பிச்சது. இப்படி ஆயுதம் தயாரிக்கிறது மூலமா ஒரு பக்கம் அமெரிக்காவுக்கு வருமானம் வந்துகிட்டே இருக்க அந்த காலகட்டத்துல தான் அமெரிக்க பணமான டாலரோட மதிப்பு அதிகமா ஆகுது. ஐரோப்பிய நாடுகள் எல்லாம் நேரடியா உலக போர்ல ஈடுபட்டதுனால அந்த நாட்டோட பண மதிப்பு நாளுக்கு நாள் குறைஞ்சுக்கிட்டே வந்தது. அந்த நேரத்துல தான் அமெரிக்கா உலக போர்கள்ல நேரடியா ஈடுபடாத காரணத்தினால அமெரிக்கா டாலரோட மதிப்பு மட்டும் மாறாம ஒரே மாதிரி இருந்துகிட்டே இருந்தது. அப்போ அதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த ஐரோப்பியர்கள் தங்களோட பணத்தை சேமிக்கிறதுக்காக அமெரிக்க டாலர் கூட தங்களோட பணத்தையும் சேர்க்கிறதுக்காக ஆசைப்பட்டாங்க. இந்த விஷயத்த பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நாற்பதுக்கும் மேற்பட்ட ஐரோப்பிய நாட்டோட தலைவர்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து இந்த முடிவை எடுத்தாங்க. இப்படி ஐரோப்பிய நாடுகள் எல்லாம் டாலர் கூட தங்களோட பணத்தை இணைச்சதுனால நேரடியாவோ அல்லது மறைமுகமாவோ இது அமெரிக்காவோட வளர்ச்சிக்கு மிகப்பெரிய உதவியா இருந்தது. அமெரிக்க டாலர்கள் உலக அளவுல மிகப்பெரிய நிலையான ஒரு பணமா மாறுச்சு. இதனோட காரணமா தான் இரண்டாம் உலக போர் முடியும் போது அமெரிக்கா சக்தி வாய்ந்த வல்லரசு நாடா மாறுச்சு.
இதுக்கு அப்புறம் தான் உலக பிரச்சனைகள்ல அமெரிக்காவோட பங்கு அதிகமாச்சுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இருந்து தான் அமெரிக்காவா சோவியத் யூனியனா அப்படிங்கிற பிரச்சனை ஆரம்பிக்குது. காரணம், அமெரிக்காவுக்கு நிலப்பரப்புலையும் சரி பொருளாதாரத்திலையும் சரி சரிசமமா இருக்கக்கூடிய நாடு சோவியத் யூனியன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ரஷ்யா தான். அமெரிக்காவுக்கு இந்த கம்யூனிசம் மற்ற இடங்களுக்கு பரவக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்தது. கடைசியில அமெரிக்கா நினைச்சது மாதிரியே சோவியத் யூனியனும் உடைஞ்சி பல நாடுகளா பிரிஞ்சாங்க. ஆனாலும் இன்னைக்கும் உலகத்தோட பெரிய நிலப்பரப்புகளா வச்சிருக்கக்கூடிய நாடு சோவியத் யூனியனோட ரஷ்யா தான். அதே சமயத்துல ரஷ்யா சக்தி வாய்ந்த நாடாவும் பொருளாதாரத்துல முன்னேறிய நாடாவும் அமெரிக்காக்கு இணையா இருக்காங்க. இந்த ஒரு காரணத்தினாலதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இருந்து இப்போ வரைக்கும் ரஷ்யாக்கும் அமெரிக்காக்கும் இடையில கோல்டு வார் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பனிப்போர் நடந்துகிட்டு இருக்கு. கோல்டு வார் அப்படின்னா சாதாரணமா நடக்கக்கூடிய போர்கள் மாதிரி இல்லாம எங்க நாடு பெருசா உங்க நாடு பெருசா இப்படி எல்லா விஷயங்கள்லயும் போட்டி போட்டு கடைசியில யார் முதல்ல வரா அப்படின்னு பாக்குறது தான் இந்த கோல்டு வார். இப்படி கோல்டு வார் ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ உலகத்தோட சக்தி வாய்ந்த ராணுவ படைய வச்சிருக்கக்கூடிய நாடு எது அப்படின்னு பார்த்தா நம்பர் ஒன் இடத்துல அமெரிக்கா தான் இருக்கு. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா அமெரிக்காக்கு வரக்கூடிய இருபது ட்ரில்லியன் ஜிடிபில அதிகப்படியான பணத்தை ராணுவத்துக்காக அமெரிக்க அரசாங்கம் ஒதுக்குறாங்க. அமெரிக்கா எந்த அளவுக்கு அதிகமான பணத்தை ராணுவத்துக்காக செலவு பண்றாங்க அப்படின்னா உலகத்துல உள்ள மற்ற எல்லா நாடுகளும் எந்த அளவுக்கு தங்களோட ராணுவத்துக்காக செலவு பண்றாங்களோ அப்படி அந்த எல்லா நாட்டோட ராணுவ செலவையும் ஒன்னா சேர்த்து வரக்கூடிய தொகை அளவுக்கு அமெரிக்கா தங்களோட ராணுவத்துக்காக மட்டும் செலவு பண்றாங்க. இந்த அளவுக்கு அதிகமான பணத்தை ராணுவத்துல செலவு பண்றதாலதான் உலகத்தோட எல்லா இடங்கள்லயுமே அமெரிக்க படைகள் இருக்கு. அடுத்ததா அமெரிக்கால டெமோக்ராட்டிக் முறையில தான் ஆட்சி நடக்கும். மக்களவை தேர்தல் மூலமா இதுவரைக்கும் அமெரிக்காவை இன்னைக்கு இருக்கக்கூடிய ஜோ பைடனோட சேர்த்து நாற்பத்தி ஆறு பேர் ஆட்சி பண்ணியிருக்காங்க. இதுல நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஆப்ரஹாம் லிங்கன் அமெரிக்காவோட பதினாறாவது பிரசிடென்டா இருந்தாரு. ஆப்ரஹாம் லிங்கன் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் அமெரிக்கால மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டது. காரணம், அமெரிக்கால அதுவரைக்கும் கருப்பின மக்கள் வெள்ளையர்கள் அப்படிங்கிற வேற்றுமை அதிகமா இருந்தது. ஆனா ஆப்ரஹாம் லிங்கன் எப்போ ஆட்சிக்கு வந்தாரோ அப்பத்துல இருந்து அமெரிக்கால இருக்கக்கூடிய கருப்பின மக்களுக்கு ஏற்படக்கூடிய கொடுமைகளை எல்லாம் பார்த்து இனிமேல் அமெரிக்கால கருப்பின அடிமை முறை இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு புதிய சட்டத்தை கொண்டு வந்தாரு. இதுல இருந்துதான் அமெரிக்கால நிறத்தை வச்சு வேறுபாடு பாக்குறது குறைய ஆரம்பிச்சது. இவருக்கு அப்புறமா அடுத்தடுத்து வந்த பிரசிடென்ட்களும் அமெரிக்காவையும் அமெரிக்க ராணுவ படைகளையும் வலுப்படுத்துறதுல குறிக்கோளா இருந்தாங்க. இப்படி என்னதான் அமெரிக்கா ராணுவத்திலையும் பொருளாதாரத்திலையும் முன்னேறிய நாடா இருந்தாலும் உலகத்திலேயே நம்பர் ஒன் சூப்பர் பவர் கண்ட்ரியா இருந்தாலும் கூட உள்நாட்டு மக்கள் சந்தோஷமா வாழ்றாங்களா அப்படின்னு பார்த்தா அமெரிக்கர்கள்ல முப்பது சதவீதம் மக்களுக்கு சொந்தமா வீடு இல்லாம தான் இன்னைக்கு வரைக்கும் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க.
அதே மாதிரி அமெரிக்கால படிப்போட செலவும் அதிகமாக தான் இருக்கு. இப்படி பொதுமக்களோட பிரச்சனைகள் இன்னைக்கும் அமெரிக்கால நிறைய இருக்கு. அமெரிக்கா அரசாங்கம் ராணுவத்துக்கும் மற்ற விஷயங்களுக்கும் செலவு பண்ணக்கூடிய பணத்தை பொதுமக்களுக்கும் உதவுனா இன்னும் அந்த நாடு மிகப்பெரிய வல்லரசு நாடா மாறும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு அமெரிக்கா பத்தின பல விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இது போல இன்னும் அதிகமான தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளோட newstamilonline சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.